ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. நாம் அலகு 7லேருந்து அலகு 1 வரைக்கும் நம்ம ரிவர்ஸ் டைப்பில் வந்து ரிவிஷன் பண்ணிகிட்ருக்கோம். அதில் அலகு 7 வந்து ஒரு 8 வீடியோ கொடுத்துருக்கேன், ரிவிஷன் வீடியோ. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா அலகு 6க்கு வந்து ஒரு சிங்கிள் வீடியோவில் நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இப்போ அலகு 5ல் இருக்கக்கூடிய 2 டாபிக் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது உவமை தொடரின் பொருளறிதல், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மரபு தொடரின் பொருள் அறிதல் சொல்லிட்டு மொத்தமாக வந்து இந்த டாப்பிக்கில் நம்ம 100 வினாக்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் ரிப்பீட் ஆன கொஷின், இந்த எக்ஸாமுக்கும் எதிர்பார்க்கப்படலாம் அப்படின்ற கொஷின் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நிறைய வந்து நம்ம கொஷின் வந்து டம்ப் பண்ணல, ஏன்னா லாஸ்ட் டைமில் முக்கியமான வினாக்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தென் வந்து நம்ம சூஸ் the best answer மாதிரி தான் நம்ம பார்க்குறதுனால இது நீங்கள் வந்து என் வாய்ஸை மியூட் பண்ணிவிட்டு டெஸ்ட் மாதிரி கூட அட்டன் பண்ணிக்கோங்க, இல்லைனா ரிவிஷன் வீடியோ மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இதை தவிர்த்து நம்ம சேனலில் வந்து 20 நாளுக்கு 20 டெஸ்ட் வந்து போயிட்டுருக்கு, தமிழ் டெஸ்ட்டு. புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா அதோட டீட்டெயிலாக வந்து டெலகிராமில் இருக்குது. 20 நாளைக்கு என்னென்ன டெஸ்ட்டு, தென் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பிடிஎஃப்லாம் டெலகிராமில் தான் இருக்குது. ஆன்சருக்கு எக்ஸ்ப்ளனேஷன் மட்டும் நீங்கள் யூடியூப்பில் செக் பண்ணிக்கணும். தென் வந்து ஜிஎஸ்க்கும் வந்து ஒரு சில வீடியோஸ்லாம் வந்து டெஸ்ட்டு கொடுத்துருக்கோம். ஆல்மோஸ்ட் அடுத்தடுத்து ஜிஎஸ்க்கும் வந்து டெஸ்ட்டு வரும். பாலிட்டி கொடுத்துட்டோம், தென் வந்து யூனிட் 6 கொடுத்துருக்கோம், ஹிஸ்ட்ரிக்கு டெஸ்ட் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் வந்து பிளேலிஸ்ட் வந்து செக் பண்ணி பார்த்து நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். தென் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, டெலகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம பார்க்கலாம். முதல் வினா. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு டாப்பிக்லேயும் 50 50 கொஷின் சொல்லிட்டு நாம் 100 கொஷின் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். இப்போ சரியான உவமையை தேர்ந்தெடுக்க வேகம் கொடுத்துருக்காங்க. காய்ந்த மாடு கம்பங்கொல்லையில் மேய்ந்தார் போல, அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வரதான் வந்து வேகத்தை உவமைப்படுத்திருக்குங்க. காய்ந்த மாடு கம்பங்கொல்லையில் மேய்ந்தார் போல. மரப்பாவை நாணல் உயிர் மருட்டல் போல என்ற உவமையின் பொருள். மரப்பாவை நாணல் உயிர் மருட்டல் போல, இந்த உவமை விளக்கும் பொருள் வந்து அரிய செயல். மரப்பாவை நாணல் உயிர் மருட்டல் போல, இது வந்து அரிய செயல். விழலுக்கு இறைத்த நீர் போல, விழலுக்கு இறைத்த நீர் போல, இது வந்து ஒரு பயனற்ற செயல், இல்லைனா பயனற்று போதல். பயனற்ற செயல், அப்படி இல்லைனா பயனற்று போதல். அடுத்து உவமைக்கேற்ற பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. கனி இருக்க காய் விரும்பியது போல, கனி இருக்க காய் விரும்பியது போலனா அறியாமையான செயல். ஊமை கண்ட கனவு போல, ஊமை கொண்ட கனவு போலனா தவிப்பு, கூற இயலாமை. ஊமை ஒரு கனவு காண்றாங்கன்னா அதை சொல்ல முடியாது இல்லையா, தவிப்பு தானே, அதுதான் தவிப்பு, கூற இயலாமை. இலைமறை காய் போல, இலைமறை காய் போலனா மறைபொருள், மறை பொருள்.
அவசர குடுக்கை அப்படின்னா எண்ணி செயல்படாமை. அவசர குடுக்கைனா எண்ணி செயல்படாமை. நெக்ஸ்ட்டு பொருந்தா இணையை கண்டறிக. மனப்பால் குடித்தல்னா கற்பனை செய்தல், தாளம் போடுறான்னா இன்பப்படுறான், மதில் மேல் பூனை போலனா நிச்சயம் இல்லாமை, கங்கு கரையிலைனா எல்லை இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் தவறானதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சி ஆப்ஷன் தான். மனப்பால் குடித்தல்னா கற்பனை, ட்ரீம். அதுக்கப்புறம் மதில் போல் பூனைனா நிச்சயம் இல்லாமை, இப்படியும் குதிக்கலாம் அப்படியும் குதிக்கலாம். கங்கு கரையிலைனா எல்லையே கிடையாது. தளம் போடுகிறான் அப்படின்னா இன்பப்படுகிறான் அர்த்தம் கிடையாது, இது தவறு. இன்ப மிகுதி இது உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை சேர்க்க. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. பேடிகை வேளாண்மை போல கெடும். பேடிகை வேளாண்மை போல கெடும்னா முயற்சியின்மை, முயற்சி இன்மை. இதில் உடலும் உயிரும் போல, அச்சில் வார்த்தார் போல, அணிவகுத்தார் போல, வேம்பும் அரசும் போல. பின் வருவனவற்றுள் தொடருக்கு பொருத்தமானதை தேர்ந்தெடுக்கணும். ஓகேங்களா? தொடருக்கு பொருத்தமானதை நாம் தேர்ந்தெடுக்கணும். இதில் ஆப்ஷன் டி 1 2 4 ஒரே பொருளுடனவை. 1 2 4. இதில் உடலும் உயிரும் போல, அச்சில் வார்த்தார் போல, வேம்பும் அரசு போல, இதெல்லாம் வந்து ஒரே பொருளுடையன. அடுத்து பகலவனை கண்ட பனி போல. பகலவனை கண்ட பனி போல. துன்பம் நீங்குதல், துன்பம் நீங்குதல். சிதறிய முத்து போல. இதற்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா சிதறிய முத்து போல. நிலை இல்லாதது, நிலை இல்லாதது. பசுமரத்தாணி போல அப்படின்னா எளிதில் மனதில் பதிதல் அப்படி கூட வரும். இல்லைன்னா தெளிவு, எளிதில் மனதில் பதிதல் இப்படியும் கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா தெளிவு. நில்லா உலகம் புள்ளிய நெறித்தேற்போல். நில்லா உலகம் புள்ளிய நெறித்தேற்போல்லாம் நிலையாமை, நிலையாமையை குறிக்குது. உவமைக்கேற்ற பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. உலக நிலைகளை அறியாதிருத்தல் கிணற்று தவளை போல. உலக நிலைகளை அறியாமல் இருத்தல் கிணற்று தவளை போல. வேதனையில் சிக்கல். வேதனையில் நம்ம சிக்கிக்கிட்டா என்ன வரும்னா ஆப்பசைத்த குரங்கு போல. ஆப்பசைத்த குரங்கு போல அப்படின்னா இஞ்சி தின்ற குரங்கு போலன்னு வரும் இல்லைங்களா, அதுதான் இப்படி கொடுத்துருக்காங்க. அடுத்து காண மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல என்ற உவமைக்கு ஏற்ற தொடர். காண மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல. நான் கடின உழைப்பினை மேற்கொண்டாலும் மணியினை போல உயர முடியவில்லை. இதற்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி. காண மயில் ஆடனா அதை பார்த்து வான்கோழி ஆடினாலும் அது மயில் ஆகாது இல்லைங்களா. கடின உழைப்பினை மேற்கொண்டாலும் மணியினை போல உயர முடியவில்லை.
பிஞ்சிலே பழுத்தது. பிஞ்சிலே பழுத்ததுன்னா முதிர்ச்சியின்மை. கடன்பட்டார் நெஞ்சம் போல். கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலக்கம். அன்னநடை கற்கப்போய் தன்னடையும் இழந்தார் போல உவமையால் விளக்க பெறும் பொருத்தமான பொருள். அன்னநடை கற்கப்போய் தன்னடையும் இழந்தார் போல, இது வந்து இழப்பு. உவமைக்கேற்ற பொருளை தேர்வு செய்யணும். கொக்கக்க கூம்பும் பருவத்து. கொக்கக்க கூம்பும் பருவத்து காத்திருத்தல். கொக்கக்க கூம்பும் பருவத்து காத்திருத்தல். கடலில் கரைத்த பெருங்காயம் வீணாதல், வேஸ்ட்டு. இப்போ நம்ம குழம்புல போடுறோன்னா டேஸ்ட் கொடுக்கும், கடலில் போட்டால் நமக்கு ஒன்றுமே உரைக்காது. அடுத்து கீழ்காணும் பொருள் உணர்த்தும் உவமை. பற்றுக்கோடற்ற. பற்றுக்கோடற்றனா அடியற்ற மரம். அடியற்ற மரம். கிளியை வளர்த்து பூனையின் கையில் கொடுத்தது போல. கிளியை வளர்த்து பூனையின் கையில் கொடுத்தது போல. துன்பம். தாமரை இலை நீர் போல. தாமரை இலை தண்ணீர் போல. பற்றின்மை. ரெண்டும் ஒன்னோட ஒன்று ஒட்டாது. பூவோடு சேர்ந்த நார் போல. பூவோடு சேர்ந்த நார் போல. உயர்வு. பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கிற மாதிரி உயர்வு. உதவு என்னும் சொல்லின் சரியான பொருள் உணர்த்தும் உவமை. உயர்ந்தோர் உதவும் உள்ளம் கொண்டவர். உயர்ந்தோர் உதவும் உள்ளம் கொண்டவர். காத்திருப்பது ஏமாந்து போவது. காத்திருப்பது ஏமாந்து போவது. இலவு காத்த கிளி போல. இலவு காத்த கிளி போல. அதாவது பஞ்சு மரத்தில் போயிட்டு உட்காந்துட்டு அந்த பழம் பழுக்கும், பழுத்த பிறகு சாப்பிட்லான்னு அந்த கிளி நினைக்காம, ஆனால் பழுத்த பிறகு என்ன ஆகும்? வெடித்து பஞ்சு பறந்துடும். 30வது ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஆகாய தாமரை இல்லாத ஒன்று. ஆயிரம் காலத்து பயிர் நீண்ட காலத்திற்குரியது. முதலை கண்ணீர் பொய்யழுகை. கொட்டி அளத்தல் மிகுதியாக பேசுதல். ஆகாய தாமரை இல்லாத ஒன்று, ஆயிரம் காலத்து பயிர் நீண்ட காலத்திற்குரியது. முதலை கண்ணீர் பொய் அழுகை. கொட்டி அளத்தல் மிகுதியாக பேசுதல். அடுத்து உவமை விளக்கும் பொருளினை கண்டறிந்து பொருத்துக. அத்தி பூத்தற் போல. அத்தி பூத்தார் போல அரிய செயல். உயிரும் உடம்பும் போல ஒற்றுமை. ஆற்றில் கரைத்த புளி பயன் இல்லை. இடி விழுந்த மரம் போல வேதனை. அத்தி பூத்தது போல அரிய செயல். உயிரும் உடம்பும் போல ஒற்றுமை. ஆற்றில் கரைத்த புளி பயனில்லை. இடி விழுந்த மரம் வேதனை. ஊருணி நீர் நிறைந்தற்ற உலகவாம் பேரறிவாளன் திரு. இதில் ஊருணி நீர் நிறைந்தற்று இதற்கான பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஊருணி நீர் நிறைதல் போல. ஊருணி நீர் நிறைதல் போல. அடுத்து கொக்கக்க கூம்பும் பருவத்து இவ்வுவமையால் விளக்கப்பெறும் பொருள். கொக்கக்க கூம்பும் பருவத்து.
காலமறிந்து விரைந்து செயல்படுதல். காலமறிந்து விரைந்து செயல்படுதல். கொக்கு எப்படி மீன் வர வரைக்கும் வெயிட் பண்ணி மீன் வந்த பிறகு விரைந்து செயல்பட்டு அந்த மீனை வந்து உணவு பிடிக்குதோ அதுபோல் வந்து காலமறிந்து விரைந்து செயல்படுதல். ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது. ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது. பட்டறிவு இல்லாத படிப்பறிவு. பட்டறிவு இல்லாத படிப்பறிவு. வேய்ப்புரை தோல். வேய்ப்புரை தோல். தாயை போன்று பேசுதல். இது வந்து தாயப்ப பேசும் மகள் தான் வந்து தாய் போன்று பேசுதல். வேய்ப்புரை தோல்னா வந்து மூங்கில் போன்ற தோல். வேய்னா மூங்கில் இல்லைங்களா, அது போன்ற தோல். நகமும் சதையும் போல ஒற்றுமை. நகமும் சதையும் போல ஒற்றுமை. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுதல். மடை திறந்த வெள்ளம் போல் தடையின்றி மிகுதியாக. மடை திறந்த வெள்ளம் போல் தடையின்றி மிகுதியாக. விழலுக்கிரைத்த நீர் போல பயனற்ற செயல். விழலுக்கிரைத்த நீர் போல பயனற்ற செயல். உடலும் உயிரும் போல ஒற்றுமை. உடலும் உயிரும் போல ஒற்றுமை. பாரியின் பறம்பு மலையின் புகழ் குன்றின் மேலிட்ட விளக்கு போல பரவுகிறது. அதாவது பாரியின் பறம்பு மலையின் புகழ், பறம்பு மலை, ஓகேங்களா, இது மழை இல்லை மலை. பறம்பு மலையின் புகழ் குன்றின் மேலிட்ட விளக்கு போல பரவியது. இதற்கு ஆன்சர் பறம்பு மலையின் புகழ் ஓங்கியது. பறம்பு மலையின் புகழ் ஓங்கியது. உவமையால் விளக்கு பெறும் பொருத்தமான பொருள். உள்ளங்கை நெல்லிக்கனி போல வெளிப்படையாக இருக்கும். வெளிப்படை தன்மை. கையில் உள்ள நெல்லிக்கனி வச்சிங்கன்னா நல்லாவே தெரியும். வளவன் கிணற்று தவளை போல வாழ்ந்தான் அப்படின்னா அவனுக்கு எதுவுமே தெரியாது. வளவன் வந்து கிணற்று தவளை போல வாழ்ந்தான்னா குறுகிய அறிவுடையனாக வாழ்ந்தான், உலக மரியாது. அடுத்து வஞ்சகன் முதலை கண்ணீர் வடித்தான் அப்படின்னா பொய் அழுகை. பொய் அழுகை, பொய்யான நடிப்பு, தீமை தரக்கூடிய கண்ணீர். பொய் அழுகை, பொய்யான நட்பு, தீமை தரக்கூடிய கண்ணீர். விழலுக்குரைத்த நீர் போல பயனற்ற செயல். ஆகாய தாமரை இல்லாத ஒன்று. ஆகாய தாமரை இல்லாத ஒன்று. விழலுக்கிரைத்த நீர் போல பயனற்ற செயல். அடுத்து பசுமரத்தாணி போல எளிதில் மனதில் பதியும். எளிதில் மனதில் பதியும். மழைமுகம் காணா பயிர் போல வருந்துதல். மழைமுகம் காணா பயிர் போல வருந்துதல். மழைமுகம் காணா பயிர் போல வாட்டம், வறட்சி, துன்பம் இது எல்லாமே குறிக்கும். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. இது வந்து பார்த்திங்கன்னா நினைத்தது ஒன்று பிடித்த செயல்னு சொல்லிட்டு எதிர்பாராமல் எல்லாமே வந்து ஒரே டைமில் நமக்கு நடக்கிறது.
உள்ளங்கை நெல்லிக்கனி போல, இது வந்து வெளிப்படைத்தன்மை. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல தற்செயல் நிகழ்வு. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல தற்செயல் நிகழ்வு. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல ஒற்றுமையின்மை. எல்லாமே வந்து தனித்தனியாக எல்லா பக்கமும் ஓடும். அந்த நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினா, நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினால் போல, இது வந்து என்ன? ஒற்றுமை இன்மை. பின்வரும் உவமையின் பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. எடுப்பார் கைப்பிள்ளை போல. எடுப்பார் கைப்பிள்ளை போல யார் எதை சொன்னாலும் கேட்டு நடப்பவர். யார் எதை சொன்னாலும் கேட்டு நடப்பவர். பிழையான இணையை கண்டறிக. ஆயிரம் காலத்து பெயர், நீண்ட காலமாக இருப்பு, காணல் நீர், இல்லாத ஒன்று, கம்பி நீட்டுதல், விரைந்து வெளியேறுதல். கல்லில் நார் உரைத்தல் என்பது இயலாத ஒன்றுன்னு வந்திருக்கணும், ஆனால் ஆராய்ந்து பாராமல் வந்திருக்கு. இது தவறானது. கல்லில் நார் உரைத்தல்னா இயலாத ஒன்று, ஆயிரங்காலத்து பயிர்னா நீண்ட காலமாக இருப்பு, காணல் நீர்னா இல்லாத ஒன்று, கம்பி நீட்டுதல்னா விரைந்து செயல்படுதல். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டாபிக் அதாவது உவமையின் பொருளறிதல், உவமை தொடர்களின் பொருளறிதல் பார்த்துட்டோம். அதுக்கப்புறமா வந்து மரபு பிழைகளை நீக்கி எழுதல், அப்புறம் மரபு பிழை தொடர்பான ஒரு 50 கொஷின் நாம் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபாஸ்ட்டாக முடிச்சிடலாம். நாம் பாதி முடிச்சாச்சு, இன்னும் பாதி தான். சரியான மரபு தொடரை தேர்வு செய்க. கற்குவியல் அருகே சாவி கொத்து கிடந்தது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வேலங்காடு அருகே மாட்டு மந்தையை பார்த்தேன். மாட்டு மந்தை, சாவி கொத்து, கற்குவியல், வேலங்காடு, இது எல்லாம் வந்து மரபு சொற்கள். அது கரெக்டாக கொடுத்துருக்கிறது 1 3லேயும் தான். அடுத்து மரபு பிழைகளை நீக்குக. மரபு பிழைகளை நீக்குக. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, எருது கத்தாது, அலறாது, பிளிராது. எருது எக்காலமிடும். எருது எக்காலமிடும். அதாவது புறா குணுகும், பன்றி இதில் கத்தாது, ஒரு மாதிரி சவுண்ட் எழுப்பும் ஆனால் கத்தாது. வண்டு வந்து ரீங்காரமிடும், ஆந்தை அலறும் என்பது தான் கரெக்டு. சரியான மரபு தொடரை தேர்க. ஆந்தை அலற கழுதை கணக்க கிளி குஞ்சியது. நான்காவதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி, குதிரை கணக்க குயில் கூவ சிங்கம் முழுங்கியது. குதிரை கணக்க குயில் கூவ சிங்கம் முழுங்கியது. அடுத்து ஐந்தாவதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சவுக்கு தோப்பு அருகே ஆலங்காடு இருக்கிறது. சவுக்கு தோப்புன்னு தான் நம்ம சொல்லணும், அதுபோல் ஆலங்காடுன்னு தான் சொல்லணும். அடுத்து 1 3 வந்து நமக்கு கரெக்டு. ஈச்ச ஓலையுடன் தாழை மடலை சேர்த்து வைத்தான். ஈச்ச ஓலை, தாழை மடல், இதுதான் நம்ம படிச்சுக்கணும். மூங்கில் இலை, வாழை இலை, இதுதான் வந்து மரபு சொற்கள். அடுத்து ஈச்சம் ஓலை, மூங்கில் இலை, வேப்பந்தழை, தாழை மடல். ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி, ஈச்சம் ஓலை, மூங்கில் இலை, வேப்பந்தழை, தாழை மடல்.
மரபு சொற்களின் அடிப்படையில் பின்வருவனவற்றுள் எது சரியானது? ஆட்டுப்பட்டி ஆட்டுப்பட்டி குயில் கூவியதை கேட்டு கழுதை கத்தியது. ஆட்டுப்பட்டி அருகே குயில் கூவியதை கேட்ட கழுதை கத்தியது. அப்போ என்னென்ன இருக்குது இதில்? 3 சொற்கள் இருக்குது. ஆட்டுப்பட்டி, குயில் கூவியது, கழுதை கத்தியது. உரிய மரபு சொல்லை எழுதுக. மயில் அகவும், மயில் அகவும், ஆந்தை அலறும், காகம் கரையும், யானை பிளிரும். பொருளோடு பொருத்தமான வினையை இணைக்க. பொருளோடு பொருத்தமான வினையை இணைக்க. கூரை வேய்ந்தான், ஓலை முடைந்தான், பானை வனைந்தான், தேங்காய் கொய்தான். கூரை வேய்தான், ஓலை முடைந்தான், பானை வனைந்தான், தேங்காய் கொய்தான். சிங்கம் முழங்கும், மயில் அகவும், புலி உருமும், குதிரை கனைக்கும். குதிரை கனைக்கும். மரபு பிழையற்ற தொடரை கண்டுபிடி. மரபு பிழையற்ற தொடரை கண்டுபிடி. காட்டில் புலி உருமும், சிங்கம் முழங்கும். புலி உருமும், சிங்கம் முழங்கும். தவறான மரபு சொல்லை தேர்க. மாம்பிஞ்சு மாவடுன்னு சொல்கிறோம், வாழைப்பிஞ்ச வாழைக்கச்சல்னு சொல்கிறோம், இளந்தேங்காயை வழுக்கைன்னு சொல்கிறோம், முருங்கை பிஞ்சை வந்து முருங்கை மொட்டுன்னு சொல்ல மாட்டோம். ஓகேங்களா? அது தவறு. அடுத்து மரபு பிழையற்ற வாக்கியம் எது? இதில் மரபு பிழையற்ற வாக்கியம் வந்து குயில் கூவியது, மயில் அகவியது. வண்டு முரலும், புறா குணுகும், பூனை சீறும், குரங்கு அலப்பும். வண்டு முரலும், புறா குணுகும், பூனை சீறும், குரங்கு அலப்பும். முட்டையிட்டது சேவலா பொட்டையா? வினாவில் அமைந்துள்ள வழு வந்து வினா வழு. முட்டையிட்டது சேவலா பொட்டையா என்பது கேட்பதே வழுதான். ஓகேங்களா? அப்போ வினா வழு. கொடுக்கப்பட்ட சொற்களில் சரியான மரபுச்சொல் தேர்க. கொடுக்கப்பட்ட சொற்களில் சரியான மரபுச்சொல் சிங்க குருளை. சிங்க குருளை என்பது கரெக்டு. கீரி பிள்ளை வந்திருக்கணும், கழுதை குட்டி வந்திருக்கணும், மான் கன்று வந்திருக்கணும். சிங்கம் முழங்கும், பூனை புறா குணுகும், வண்டு முரளும். இதில் பூனை கீச்சிடும் என்பது வந்து நமக்கு தவறானது. இதில் 1 3 4 சரி, 1 3 4 சரி, 2 மட்டும் தவறு. பொருந்தா மரபு சொல்லை குறிப்பிடுக. பொருந்தா மரபு சொல்லை குறிப்பிடுக. கோழி கொக்கரிக்கும் கூவாது, குயில் கூவும், மயிலகவும், கிளி பேசும். இதெல்லாம் கரெக்டு. கோழி கொக்கரிக்கும், சேவல் தான் கூவும். கூகை குழறும், கூகை வந்து குழறும். மான் மான் கன்று, கீரி பிள்ளை, கோழிக்குஞ்சு, சிங்கக்குருளை. மான் கன்று, கீரிப்பிள்ளை, கோழிக்குஞ்சு, சிங்கக்குருளை. தவறான வினை மரபு தொடரை தேர்ந்தெடு. தவறான வினை மரபு தொடரை தேர்ந்தெடு. பால் பருகினான் என்பது தான் கரெக்டு. பால் குடித்தான் என்பது தவறு. தண்ணீர் குடித்தான், முறுக்கு தின்றான், உமி கருக்கினான், இது எல்லாமே கரெக்டு. பொருந்தாத வினை மரபினை தேர்ந்தெடு. பொருந்தாத வினை மரபு. சுவர் கட்டினான் வரக்கூடாது, சுவர் எழுப்பினான்னு வரணும். பால் பருகினான், அம்பு எய்தான், ஆடை நெய்தான், இதெல்லாம் கரெக்டு. ஏ மட்டும் தவறு. ஓடையில் யானையும் யானை டேஷும் நின்றன. யானையும் யானை கன்றும் நின்றன. காகம் கரையும், குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், குயில் கூவும். குயில் கூவும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. காகம் கரையும், குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், குயில் கூவும். அடுத்து சேம் தான். காகம் கரையும், குதிரை கனைக்கும், நரி ஊளையிடும், குயில் கூவும். நரி ஊளையிடும், குயில் கூவும். அடுத்து தவறான வினை மரபு தொடரை தேர்ந்தெடுக. தண்ணீர் குடித்தான், முறுக்கு தின்றான், உமை கருக்கினான், பால் பருகினான் வந்திருக்கணும். கோழி கூவும் மரபு பிழையை நீக்குக. கோழி கொக்கரிக்கும். எருது எக்காலம் இடும். எருது எக்கால இடும். யானை குட்டி, யானை கன்று தான் வரணும். ஓகேங்களா? யானை குட்டி வராது, யானை கன்று. யானை கன்று, யானை கன்று. நெக்ஸ்ட்டு பொருந்தா வினை மரபை கண்டறிக. அம்பு எய்தார், ஆடை நெய்தார், தண்ணீர் குடித்தார், இதெல்லாம் கரெக்டு. முறுக்கு தின், இங்கே முறுக்கு உண்டார்னு வந்திருக்கு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள் பிள்ளை, குட்டி, மடலி, வடலி என்று கன்று ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? அதாவது பிள்ளை, குட்டி, மடலி, வடலி, கன்று ஆகிய சொற்கள் இளம் பயிர் வகை, இளம் விலங்கினத்துங்களை குறிக்கும். இங்கே வந்து நமக்கு ஆன்சர் பண்ண வேண்டியது இளம் பயிர் வகை. பிள்ளை, குட்டி, மடலி, வடலி, கன்று எல்லாமே வாழை கன்றுன்னு சொல்வோம். பனைமரத்தோட இளம் வகையை வந்து மடலி வடலின்னு சொல்வோம். அதுபோல் வந்து பிள்ளை, குட்டி எல்லாமே இளம் பயிர் வகை. மரபு பிழை நீக்குக. பால் பருகினான், பால் பருகினான், தண்ணீர் குடித்தான் என்பது தான் கரெக்டு. கூரை வேந்தான், கூரையை வேந்தான். இதில் குயில் கூகை கூவாது, கூகை குணுகாது, அலறாது, கூகை குழறும். கூகை குழறும், குயில் கூவும், புறா குணுகும், ஆந்தை அலறும்.
கூட்டு பெயரை குறிப்பிடுக. மாங்கொல்லையா, மாமரங்களா, மாந்தோப்பா, மாந்தோட்டமா? மாந்தோப்பு வரணும். கூட்டப்பெயரை குறிப்பிடு. கற்குவியல், கற்குவியல். பொருந்தா சொல்லை கண்டறிக. பொருந்தா சொல்லை கண்டறிக. பலா மூசு இது வந்து பொருந்தா சொல். வாழை கச்சல், மாவடு, முருங்கை சரடு இது எல்லாம் கரெக்டு. பலா மூசு என்பது தவறு. பலாவோட இளநிலை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து கீழ்காணும் சொல்லின் கூட்டுப்பொருள் யாது? ஆட்டு மந்தை, ஆட்டு மந்தை. சோறு உண்டான், பால் பருகினான், பழம் தின்றான், நீர் குடித்தான். இது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. ஆப்ஷன் சி தான் ஆன்சர். தவறான ஒலி மரபு சொல்லை தேர்க. குயில் கூவும், மயில் அகவும், புறா குணுகும், கிளி பேசும். புறா வந்து குணுகும், பேச குழறாது. பொருந்தாததை கண்டறிக. வெண்டைக்காய், தண்ணீர் தொட்டி, அத்திக்காய், ஆலங்காய். அத்திக்காய், ஆலங்காய். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பொருந்தாதது வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் தொட்டி. வெண்டைக்காய், அத்திக்காய், ஆலங்காய்லாம் ஒரே இனம், தண்ணீர் தொட்டி பொருந்தாது. பெயருக்கு ஏற்ற வினா மரபினை தேர்ந்தெடு. செய்யுள் இயற்றினான், செய்யுள் இயற்றினான். மரபு பிழை நீக்கிய சொல்லை காண்க. களிமயில் கத்தும், கருங்குயில் கூவும், கிளி கீச்சிடும், யானை பாடும். கருங்குயில் கூவும், கருங்குயில் கூவும். இல்லத்தின் முன் அருகே புதியதாக கூரை வேய்ந்தனர். பறவைகளின் ஒலிமரபு. காகம் கரையும், ஆந்தை அலறும், கோழி கொக்கரிக்கும்னு வரணும். இது தவறு. மயில் அகவும். அடுத்து காகம் கரையும் வரும். இப்போ இதெல்லாம் தவறு. காகம் கரையும். சோழக்கொல்லை. ஓகேங்களா? தோட்டம் வராது, தோப்பு வராது, வயல் வராது. சோளக்கொல்லை. அடுத்து பழம் என்பதன் கூட்டப்பெயர். பழம் என்பதன் கூட்டப்பெயர் பழக்குலை. பின்வரும் சொல்லின் சரியான கூட்டப்பெயரை தேர்ந்தெடுக. கல் கற்குவியல், கல் கற்குவியல். அடுத்து ஃபைனல் இன்னும் ஒரு 4 கொஷின் தான் இருக்குது. சரியான தொடரை கண்டுபிடி. பள்ளிக்கு சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டது. இதுதான் சரியானது. பள்ளிக்கு சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டது. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. குருவி கூடு, குருவி கூடு. பெயருக்கேற்ற வினையை எழுது. சோறு, சோறு உண், சோறு உண். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் வினா. மயில் அகவும் குயில் கூவும் ஆந்தை அலறும். மயில் அகவும் குயில் கூவும் ஆந்தை அலறும். ஒவ்வொரு டாப்பிக்லும் ஒரு 55 55 கொஷின், ஒரு 150 கொஷின், 110 110 கொஷின் பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இந்த ரிவிஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வைக்கிற டெஸ்ட் எல்லாமே PDF download பண்ணி OMR sheet use பண்ணி டெஸ்ட் எழுதுங்க. அதோட எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வந்து நானே யூடியூப்பில் போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதோட பிளேலிஸ்ட்டும் வந்து குரூப்பில், டெலகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன். கொஷின் பேப்பரும் ஷேர் பண்ணியிருக்கேன், மெட்டீரியலும் ஷேர் பண்ணியிருக்கேன். இதை யூட்டிலைஸ் பண்ணி நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கோங்க. உங்களை நீங்கள் ரியலைஸ் பண்ணிக்கோங்க எக்ஸாம்குள்ளே, ஓகேங்களா? ஆக்சுவலாக வந்து இந்த கொஷின் பேப்பர்லாம் வந்து குரூப் 2க்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து குரூப் 2 2Aக்கும் குரூப் 4க்கும் தமிழ் வந்து சேம் சிலபஸ் தான். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த டெஸ்ட்டே வந்து குரூப் 2க்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், குரூப் 2 படிக்கிறவங்க கூட. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.